ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير. சில பேர் தங்களுடைய வாழ்க்கையை மனம் போன வாக்கில் ஆக்கிக் கொள்கிறார்கள். என்னவெல்லாம் விரும்புகிறாங்களோ, எதை ஆசைப்படுறாங்களோ, எதை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, எந்த வரையறைகளையும் பார்ப்பதில்லை. மனம் போன போக்கில் அதுதான் ஒரு இன்பகரமான வாழ்க்கை, நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு மனம் போன போக்கில் ஒரு வாழ்க்கை அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டாவது இருக்கிறதே ஒமின்ஹும் முக்தஸித், அவர்கள் அதற்கு அடுத்த நிலையிலே உள்ளவர்கள். அவங்க யாருன்னு சொன்னால் நல்ல காரியங்கள்லாம் செய்வாங்க, எப்பமாவது பாவத்தையும் செய்துக்கிறது, ஏதாவது ஒரு நினச்சா ஒரு பாவங்களையும் செய்துக்கிறது, அப்படி பாவங்களும் நன்மைகளும் கலந்து அப்படிப்பட்ட ஒரு நிலை. மூன்றாவது ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், ரெண்டாவது வாழ்க்கைங்கிறது ஒரு சராசரியான பெரும்பாலான மனிதர்களுடைய வாழ்க்கை. மூணாவது வாழ்க்கைங்கிறது இருக்கிறதே மிக மிக உன்னதமான ஒரு வாழ்க்கை, வாழ்க்கையிலே பிறர்க்கரிய ஒரு உன்னதமான வாழ்க்கை. அல்லாஹ் சொல்கிறான், ஒமின்ஹும் சாபிக்கும் பில் ஹைராத்தி பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய மேலான நாட்டத்தை கொண்டு எல்லா காரியத்திலும் முந்தி செல்பவர்கள். ஸாலிக ஹுவல் ஃபதுலுல் கபீர், இது அல்லாஹ் செய்த மிகப்பெரிய பேரருள் என்று சொல்கிறான். அல்லாஹ் நம்மை அந்த கூட்டத்தில் சேர்த்தருள்வான். கண்ணியமிக்க மோமினீன்களே, அந்த பேணுதலான வாழ்க்கை. சர் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அபா ஹுரைரா குன் வர்அன் தகுன் அஅபதன் நாஸ். அதற்கு அபூ ஹுரைரா அவர்களே, பேணுதலாக இருங்கள், பேணுதலாக நீங்கள் இருங்கள், நீங்கள் தான் மனிதர்களிலேயே சிறந்த வணக்கசாலின்னு சொன்னாங்க. பேணுதல் தான் வெறும் வணக்கம் என்பதல்ல, மிக சிறந்த வணக்கசாலியாக ஒரு மனிதனை ஆக்குவது என்பது பேணுதல் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பேணுதல்னா என்ன? அதாவது நாலு பேருக்கு முன்னால் எந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு, எந்த விஷயத்தை செய்கிறதுக்கு, எந்த விஷயத்தை பரிமாறுறதுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன யோசிப்போம். அதுக்கு கொஞ்சம் யாருக்கும் தெரிஞ்சிட்டா தப்பாயிருமோ அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்களையும் கூட விட்டு தவிர்த்து கொள்வது தான் பேணுதல். யாருக்காவது தெரிஞ்சிட்டா, உதாரணமாக நம்ம ஒரு செல் பார்க்குறோம், நாம் பார்க்குற இந்த காட்சி, நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்தி நாலு பேருக்கு தெரிஞ்சால் நம்ம பார்த்தா அங்கே திருப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதுபோல் உள்ளவைகளை விட்டும் தவிர்த்து கொள்வது. நாம் ஒரு பேச்சு பேசுகிறோம், அப்போ அந்த பேச்சு பேசுகிறது வந்து யாருக்காவது தெரிஞ்சுன்னா, சில வியாபார தந்திரங்கள் இருக்கிறது, சில ஃபோன் கால்கள் இருக்கிறது, சில விதமான யுக்திகள் இருக்கிறது. நம்ம ஃபோன் பேசுகிறது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ஒதுங்கி பேசுகிறோம். தேவையில்லாத சில உறவுகள், தேவையில்லாத சில காரியங்கள் பிறருக்கு தெரிந்து விடுவதற்கு ஆகிவிடுமோன்னு சொல்லி யோசிக்கிறோம் இல்லையா, பயப்படுறோம் இல்லையா, அதை விட்டும் கூட ஒரு மனிதன் தவிர்ந்து கொள்வது என்பதுதான் பேணுதல் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஹதரத் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு ஆள்கிட்ட கேட்டாங்க, இந்த மார்க்கத்தினுடைய சுருக்கம் என்ன, தீன் அப்படின்னு சொன்னால் சுருக்கமான ஒரு வார்த்தையில் சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, பேணுதல்னு சொன்னாங்க. அதுதான் தீன்.
அது மாதிரி இந்த மார்க்கத்தினுடைய பெரிய சோதனை என்ன, அதை ஒரு வார்த்தையில் சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. ஆசைன்னு சொன்னாங்க. எல்லா விதமான பாவங்களுக்கும் தப்புகளுக்கும் தவறான நிலைகளுக்கும் காரணமே ஆசைதான். எல்லா உயர்வுக்கும் காரணம் என்பது பேணுதல் தான். அந்த பேணுதல் மனிதனுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் ரகசிய வாழ்க்கை சுத்தமாயிரும். யாரும் பார்க்குறாங்களா பார்க்கலையா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தன்னுடைய தனி மனித வாழ்க்கை, ரகசிய வாழ்க்கை சுத்தமாக ஆகிவிடும். மிக உயர்ந்த ஒரு பாக்கியத்தை பெற்றவராக அவர் ஆகிவிடுவார். உதாரணமாக அல்லாமா இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கனவுக்கு விளக்கம் சொல்வதிலே உலகத்தில் மிகப்பெரிய மேதை. கனவு யாரும் கண்டு கேட்டாங்கன்னா இன்னைக்கு விளக்கம் சொல்வதிலே உலகத்தினுடைய இமாமாக கருதப்படக்கூடியவர்கள் அல்லாமா இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி. தஹதீருல் அனாம் ஃபி தபீரில் மனாம் 4 வால்யூம் எழுதியிருக்கிறாங்க. அற்புதமான ஒரு நூல், மிகப்பெரிய பக்கங்களை கொண்ட 4 வால்யூம்கள் கொண்ட ஒரு நூல். கனவுக்கு விளக்கம் சொல்வதிலே இவ்வளவு துல்லியமாக இவ்வளவு விளக்கமாக ஒரு நூலை எழுதியிருக்கிறாங்களே. அவங்க சொல்கிறாங்க, இந்த நூலை நான் எழுவதற்கு எனக்கு காரணமாக இருந்த ஒரு குணம் என்னன்னு சொன்னால், யாரின் மீதும் எனக்கு பொறாமை கிடையாதுன்னு சொன்னார். யாரின் மீதும் எனக்கு, ஒரு ஆளுக்கு வந்து ஒரு அழகு இருக்குது, செல்வம் இருக்குது, வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, அதிகாரம் இருக்குது, யாரை பார்த்து அது ரப்பு பங்கு வச்சு கொடுத்தது, நான் எது பொறாமப்பட்டு என்ன ஆக போகுது? யாரை பற்றியும் எனக்கு பொறாமையான எண்ணம் கிடையாது. இந்த எண்ணம் தான் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தேடி தந்ததுன்னு சொல்லி அல்லாம இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அதற்கான காரணத்தையும் சொல்கிறார். அதனாலே பேணுதலான வாழ்க்கை என்பது ஒரு மனிதனை மிக மிக உச்சத்திலே கொண்டு போய் சேர்த்துவிடும், நிலையான புகழுக்கு காரணமாக ஆகும். உதாரணம் ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒவ்வொரு நாளும் தனக்கு நான் யார் யாருக்கு கொடுக்கணும், எனக்கு என்னென்ன பொருளாதார ரீதியாக என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எழுதி தலைமாட்டில் வச்சுக்கிடுவாங்களாம். எப்போ மௌத்தோறு எப்போ ஹயா தெரியாது இல்லையா? அதனால் தன்னுடைய பொருளாதாரத்தினுடைய வரவு செலவு என்ன அப்படிங்கிறத எழுதி அவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்குமா. நான் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சம்பந்தமாகவும் அது வருது. அதே மாதிரி ஹதரத் இமாம் இல்லாத அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு துணி வியாபாரி. அவங்க வந்து கடையில் ஒரு நாள் ஒரு வேலைக்காரரை வச்சுட்டு வெளியில் போயிட்டாங்க. வெளியில் வந்து பார்த்தா ஒரு சரக்கு விற்கப்பட்டிருக்குது. அது வியாபாரிட்ட அந்த பணியாள்கிட்ட கேட்டாங்களாம், எப்பா இதில் ஒரு சின்ன குறை இருக்குது, இந்த ட்ரெஸ்ஸில் வந்து இந்த ஆடையில் ஒரு சின்ன குறை இருக்குது, அதை சொல்லி கொடுத்தியான்னு கேட்டாங்க. சொல்லலையே அப்படின்னு. சொல்லலை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோக்குப்பா விற்றுன்னு கேட்டாங்க. 20 திர்ஹம் சொன்னாங்க. அந்த 20 திர்ஹம் அவன் தந்ததை கையில் எடுத்துட்டு இமாம் இல்லாத அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவனை தேடுறாங்களாம் தேடுறாங்களாம் தேடுறாங்களாம். தேடி கடைசியில் ஊரினுடைய எல்கையில் போய் ஆளை பிடிச்சிட்டாங்க. எப்பா நான் உன்னை தேடி அலையிறேன், அப்படி மாதிரி ஒரு ஆடை நீ வாங்கிட்டு வந்த, அதுக்கு 20 திர்ஹம் கொடுத்த, ஆனால் அந்த ஆடையில் என்னென்ன ஒரு குறைகள் இருக்குது அது சொல்லாமல் உங்கள்கிட்ட தந்துட்டாப்புல, அதனால் நீ தந்த 20 திர்ஹம் இருக்குதுப்பா நீ இப்படின்னு சொல்லி கொடுத்தான். அதை வாங்கின உடனே அவன் என்ன செய்யணும்னா பக்கத்தில் கிணறு இருந்துச்சு, அதுக்குள்ளே போட்டான் அந்த 20 திர்ஹத்தை.
அந்த 20 திரகத்தை வாங்கணும்னு உள்ளே போட்டுட்டு அதுக்கு பிறகு இவன் என்ன செய்தானா, பணம் அதுக்கு எவ்வளோன்னு கேட்டால் அதை எடுத்து கொடுத்தானா. என்னன்னு கேட்கும்போது அது செல்லா காசுன்னு நானா, அது வந்து போலி காசு, அது செல்லாத காசு, நான் அதை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன், பரவாயில்ல, நாம் ஏமாத்திட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு உயர்வான நிலையில் இருக்கிறீங்களே, அசல் பணம் என்ன, அதை வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு அதை கொடுத்தாங்க. அசல் பணம் இவர்களுக்கு திரும்ப கிடைத்தது என்பது அல்லங்க விஷயம். இப்படிப்பட்ட ஒரு உயர்வான இயல்பு தேடி திடீர்னு என்ன இருக்குது, சரி பார்த்துக்கிறோம், அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில் அல்லாது அவனை தேடி திரிந்து அந்த ஆடையினுடைய குறைபாடுகளை அவனிடத்தில் சொல்லி என்கிறார் என்றால், அருமையானவர்களை, இது அல்லாஹ்வுடைய அச்சமும் பேணுதலும் உள்ள ஒரு வாழ்க்கை அல்லவா இது. யாரிடத்தில் பேணுதல் இருக்கிறதோ அவங்க மாத்திரம் உயர்வாங்கிறது மாத்திரமல்ல, அல்லாஹ் அவங்கள சந்ததிகளையும் நல்லபடியாக்கி வைப்பான். உன்னுடைய சந்ததிகளும் சீராகுவார்கள். குர்ஆன் சொல்கிறது, யாரிடத்தில் பேணுதல் இருக்கிறதோ அவங்களுக்கு நல்ல தீட்சண்யமான அறிவு வரும், நல்ல சிந்தனைகள். ஒத்தகுல்லாஹ வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுவை நீங்கள் பயந்து வாழுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தருகிறான். உங்களுடைய அறிவு தீட்சண்யமான அறிவு, நல்ல சிந்தனைகள், நல்ல மன உதிப்புக்கள், இப்படிப்பட்ட நிலை ஏற்படும் சொல்றாங்க. அது மாதிரி யுஅஸிம் லஹு அஜ்ரா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அவங்களுடைய கூலி பல மடங்கு ஆகும். ஒரு காரியத்தை தான் செய்வாங்க, ஒரு நன்மை தான் செய்வாங்க. சிலருக்கு 10 இருக்குது, 70 இருக்குது, 700 இருக்குது, 7000 இருக்குது இல்லையா? அப்போ அந்த கூலி வந்து பல மடங்கு. ஓ யுஅஸிம் லஹு அஜ்ரா, அவருடைய அஜ்ரை அல்லாஹு தாலா மிக மிக அதிகமான நிலையிலே ஆக்கி கொடுப்பான் என்றெல்லாம் இந்த பேணுதலான வாழ்க்கைக்கு வருகிறது. எனவே வாழ்க்கை என்பது இந்த மூன்று நிலை என்று சொன்னால், மனம் போன போக்கில் ஆக்கிக் கொள்வது ஒரு வாழ்க்கை, சராசரியாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, மிக உன்னதமானதாகவும் மிக மிக உயர்ந்ததாகவும் ஆக்கிக் கொள்ளக்கூடிய அந்த பேணுதலான வாழ்க்கை அது இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா பெரும் உயர்வையும் எதிர்பாராத மேன்மைகளையும் துன்யாவிலும் ஆகிரத்திலும் தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. அல்லாஹு தாலா அத்தகைய நல்ல பாக்கியவான்களில் நம்முடைய ரகசிய வாழ்க்கையும் பரிசுத்தமானதாக ஆக்கி எல்லா நேரத்திலும் ரப்பு நம்மை பார்க்கிறான், கண்காணிக்கிறான் என்ற அந்த பேருணர்வோடு நம்முடைய சொற்களை, செயல்களை, எண்ணங்களையும் ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பி.